ஸ்ரீ காஞ்சி காமகோடி பீட சத்குரு மஹா பெரியவா நூற்றி எட்டு போற்றிகள். ஓம் ஸ்ரீ காஞ்சி சத்குரு சங்கரசேகரேந்திர சரஸ்வதியே போற்றி. ஓம் ஸ்ரீ காஞ்சி காமதேனுவே போற்றி. ஓம் ஸ்ரீ காஞ்சி கற்பக விருஷமே போற்றி. ஓம் ஸ்ரீ காஞ்சி சத்குருவே போற்றி. ஓம் ஸ்ரீ காஞ்சி சாந்த ரூபமே போற்றி. ஓம் ஸ்ரீ காஞ்சி ஞான பீடமே போற்றி. ஓம் ஸ்ரீ காஞ்சி கருணைக்கடலே போற்றி. ஓம் ஸ்ரீ காஞ்சி ஜீவ ஜோதியே போற்றி. ஓம் ஸ்ரீ காஞ்சி பிருந்தாவன ஜோதியே போற்றி. ஓம் துளசி வடிவமே போற்றி. ஓம் தேவதூதரே போற்றி. ஓம் காஞ்சி நகரஸ்தரே போற்றி. ஓம் பக்த பிரியரே போற்றி. ஓம் திவ்ய ரூபமே போற்றி. ஓம் தர்ம தேவரே போற்றி. ஓம் அலங்கார பிரியரே போற்றி. ஓம் அன்பின் உருவமே போற்றி. ஓம் காவிய தலைவரே போற்றி. ஓம் அருட்பெரும் தெய்வமே போற்றி. ஓம் தேவகோஷ பிரியரே போற்றி. ஓம் அத்வைத முனிவரே போற்றி. ஓம் கலைவாணி செல்வரே போற்றி. ஓம் காஞ்சி நகர பிரபுவே போற்றி. ஓம் காஞ்சி முனிவரே போற்றி. ஓம் மகாதேவேந்திரன் சிஷ்யரே போற்றி. ஓம் அத்வைத பீடமே போற்றி. ஓம் தீனதயாளரே போற்றி. ஓம் கருணாமூர்த்தியே போற்றி. ஓம் ஜெகத்குருவே போற்றி. ஓம் கலியுக கடவுளே போற்றி. ஓம் நல்லோரை காப்பவரே போற்றி. ஓம் தீயவை அழிப்பவரே போற்றி. ஓம் ஸ்ரீ அனுமந்த பிரியரே போற்றி. ஓம் தவ புதல்வரே போற்றி. ஓம் ஜெகத்குருவே போற்றி. ஓம் ஹரிபக்தரே போற்றி. ஓம் தோஷங்களை தீர்ப்பவரே போற்றி. ஓம் பிரத்யக்ஷ தெய்வமே போற்றி. ஓம் அருட்பெரும் தெய்வமே போற்றி. ஓம் அறிவின் சுடரே போற்றி. ஓம் பண்டித மேதையே போற்றி. ஓம் தீய சக்தியை அழிப்பவரே போற்றி. ஓம் வெங்கட பிரத்யக்ஷ தெய்வமே போற்றி. ஓம் வேதங்களை அறிந்தவரே போற்றி. ஓம் ஸ்ரீ பிராமண பிரியரே போற்றி. ஓம் அஞ்ஞானத்தை அழிப்பவரே போற்றி. ஓம் மெஞ்ஞானத்தை அளிப்பவரே போற்றி. ஓம் வியாதிகளை தீர்ப்பவரே போற்றி. ஓம் அமானுஷ சக்தியே போற்றி. ஓம் மோட்சத்தை அருள்பவரே போற்றி. ஓம் ஆனந்த நிலையமே போற்றி. ஓம் கஷாயத்தை அணிந்தவரே போற்றி. ஓம் தூய்மை நிதியே போற்றி. ஓம் வரங்களை அளிப்பவரே போற்றி. ஓம் கண்ணனின் தாசரே போற்றி. ஓம் சத்திய ஜோதியே போற்றி. ஓம் ஸ்ரீ ஜெகத்குருவே போற்றி. ஓம் பாவங்களை அழிப்பவரே போற்றி. ஓம் மனிதகுல மாணிக்கமே போற்றி. ஓம் தெய்வாம்ச பிறவியே போற்றி. ஓம் திருப்பாற்கடல் சந்திரரே போற்றி. ஓம் மகிமை தெய்வமே போற்றி. ஓம் ஞான தீபமே போற்றி. ஓம் அகந்தையை அழிப்பவரே போற்றி. ஓம் மெஞ்ஞானத்தை வென்றவரே போற்றி. ஓம் அத்வைதை இயற்றியவரே போற்றி.
ஓம் சர்வ வியாபி தெய்வமே போற்றி. ஓம் முக்காலத்தை உணர்ந்தவரே போற்றி. ஓம் ஸ்ரீ காஞ்சிபுரத்தின் மாமுனிவரே போற்றி. ஓம் கஷ்டங்களை தீர்ப்பவரே போற்றி. ஓம் சுகங்களை அளிப்பவரே போற்றி. ஓம் கங்காதரா பகவானரே போற்றி. ஓம் சர்வஜ்ஞா சர்வ வியாபி போற்றி. ஓம் பரமாத்மாவே போற்றி. ஓம் குருதேவரே போற்றி. ஓம் நன்மைகளை தருபவரே போற்றி. ஓம் தயாநிதியே போற்றி. ஓம் அருத்தவ சீலரே போற்றி. ஓம் ஞானமூர்த்தியே போற்றி. ஓம் சக்திய பராக்கிரமரே போற்றி. ஓம் ஸ்ரீ புண்ணிய புருஷரே போற்றி. ஓம் அமுத கலசமே போற்றி. ஓம் அழகின் உருவமே போற்றி. ஓம் சந்தானத்தை அளிப்பவரே போற்றி. ஓம் சாஸ்திரங்கள் அறிந்தவரே போற்றி. ஓம் துளசி மாலை அணிந்தவரே போற்றி. ஓம் ஜெபமாலை கொண்டவரே போற்றி. ஓம் மங்களம் தருபவரே போற்றி. ஓம் மன்மதனை ஜெயித்தவரே போற்றி. ஓம் காவல் தெய்வமே போற்றி. ஓம் நல் ஆயுளை தருபவரே போற்றி. ஓம் நல் ஐஸ்வர்யங்களை அளிப்பவரே போற்றி. ஓம் நல்லபயம் அளிப்பவரே போற்றி. ஓம் ஸ்ரீ உலகை காப்பவரே போற்றி. ஓம் காமாட்சி சங்கரரே போற்றி. ஓம் ஓங்கார ரூபமே போற்றி. ஓம் பிரம்ம ஞானியே போற்றி. ஓம் கங்கை நதியின் தூயவரே போற்றி. ஓம் இணையில்லா இறைவரே போற்றி. ஓம் பகவத்பாவ அருட்சேவகரே போற்றி. ஓம் அநாத ரக்ஷகரே போற்றி. ஓம் சங்கீத பிரியரே போற்றி. ஓம் சுந்தரவதனரே போற்றி. ஓம் உம்மாச்சி தாத்தாவே போற்றி. ஓம் நரஹரி பிரியரே போற்றி. ஓம் சிவகுருநாதரே போற்றி. ஓம் காஞ்சி காமாட்சி சேவகரே போற்றி போற்றி. எமை காத்திட வந்த கண்கண்ட ஸ்ரீ மகா பெரியவா போற்றி.